பாருங்கள், இந்த கலரு எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு பீட்ரூட் கலரில். இதுக்கு தண்ணி அதிகமாக விடக்கூடாதுங்க, தண்ணி அளவாக தான் விடணும். தண்ணி அதிகமாக விட்டோம்னா நம்மளுக்கு அந்த கலர் வந்து ப்ரௌன் கலராக மாறிடும். எவ்வளோ அழகாக லுக்காக இருக்குது பாருங்கள். அது இந்த எல்லோ பூவோட காம்பினேஷன் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி இந்த செடி பாருங்கள், இதுவும் அழகுக்கு வச்சது தான். நிறைய அழகுக்கோசரம் வாங்கி வச்ச செடிகள் தாங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இதுக்கு தண்ணி அதிகமாக விடக்கூடாதுங்க. இன்டோர் பிளான்ட்ஸ் தான் இதெல்லாம். ஒன்று வச்சாலே பாருங்கள், மாறி மாறி எல்லாம் அதுவாகவே கிளைகள் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் அதுவாக வளர்ந்து வருங்க. அந்த கிழங்குலேருந்து முளைச்சி வரும். இது ஒரு டைப்பானதுங்க. இதுவும் அதே மாதிரி இந்த கல்வாழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டைப்பில் இந்த இலைகள்லாம். இதுவும் கிழங்குலேருந்து முளைச்சி வருது. காற்று அதிகன்றதுனால சாஞ்சிருச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. இது தானாக முளைச்சதுங்க. பக்கத்தில் இருக்கிற தொட்டிலேருந்து அதுவாக பதியம் விழுந்து முளைச்சது. சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் துளசி, கற்பூரவள்ளி எல்லாமே நாங்கள் வந்து சளி நேரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கோசரம் ஒரு செடியாச்சும் விட்டு வைப்போம். இதை அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. சளி தொந்தரவு இருந்தால் நல்லா கேட்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு அழகு செடி தாங்க. இந்த மாதிரி செடிகளில் கூண்டும் கட்டியிருக்குங்க. இந்த தேன் சுட்டுக்குருவி வந்து கூடு கட்டி வச்சுருக்குதுங்க. இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு செடியிலையும் சில குருவிகள் வந்து ரொம்ப ஹைட்டில் கட்ட முடியாதுல்ல, இந்த மாதிரி கட்டி வைக்குங்க. நாங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். சிட்டுக்குருவிங்களுக்குன்னு தனியாக கூ பாக்ஸுங்களும் வச்சுருக்குறோம். இந்த இலைகளும் நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேலே வளராதுங்க. கிளைகள் பர படருதான் வரும் ஒழிய ஹைட்டு போகாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டிங்க. இதுவும் நல்லா இருக்கும். எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு வந்துருக்கு. ரொம்ப ஹைட் போகும்போது எங்கள் ஏரியாவில் காற்று அதிகம் சீசன் டைம்லன்றதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா தொட்டியோட கீழே சாஞ்சிருங்க. எங்களுக்கு தொட்டி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஸ்டாண்டு செஞ்சு வச்சுருக்குறேங்க. இது எங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கழுவுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வச்சுருக்குறோம். எதுவும் பூச்சிங்களும் தங்காதுங்க. எல்லா தொட்டி கீழேயும் பிளேட்டு வச்சுருக்குறோம். இந்த மண் நம்மளுக்கு கீழே வராது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா துரு பிடிக்காததுங்க அது. இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நான் எல்லாமே நாங்கள் செஞ்சது தாங்க, எதுவும் விலைக்கு வாங்கினதில்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டியில் ஒரு செடிங்க. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஹைட் வந்ததுங்க. நாங்கள் கட் பண்ணி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டதுனால இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு டைம் தொட்டியே காற்றுக்கு தொட்டியோடு சாஞ்சு உடஞ்சிச்சுங்க. இது அடுத்த தொட்டி. இது நிறைய வேர் பரவும் போது தொட்டி உடஞ்சிருதுங்க. இது ஆரம்பத்தில் வாங்கின தொட்டிங்க எல்லாமே நாங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுலேயும் ஒரு கூண்டு இருக்குங்க. குரு குருவி கட்டினது காமிக்கிறாருங்க.
கீழே விழுந்துருச்சா என்னன்னு தெரியல, பார்க்குறேங்க. இந்த இங்கே இருக்குதுங்க, இந்த செடியில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? அது எல்லாத்துலேயுமே கூடு கட்டும். நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியும். ஏன்னா இங்கே அதிகமாக நாங்கள் இந்த பக்கம் வரமாட்டோம், மார்னிங் மட்டும் வருவோம். அதனால் அதுங்க எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா தான் குருவிகள் வந்து கூடு கட்டுங்க. பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரகங்க. இதெல்லாம் கட் பண்ணதுனால உங்களுக்கு அடர்த்தி கம்மியாக தெரியுது. இது பூ வந்திருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதுளம் பூ பூக்கிற செடிங்க. உங்களுக்கு ஏற்கனவே வே ஷார்ட்ஸுங்களில் சொல்லியிருப்பேன். இது வெறும் பூ மட்டும் கொடுக்குற செடிங்க. நல்லா இன்னும் பெருசாக அடுக்காக வரும். இது பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் விட்டு அப்படியே அடுக்கடுக்காக சென்டாக வரும். இதில் காய் வராதுங்க. இது மாதுளம் பூ செடிங்க. அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா நம்ம ரோஸுங்க வைக்கிறதுக்கு டெக்கரேட் பண்ணுவோம் இல்லைங்களா, ஃபங்க்ஷன் போகும்போது அதே மாதிரி ஸ்டேஜில் டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. அந்த செடியை சேர்ந்ததுங்க. இதுவும் ஒரு குரோட்டன்ஸ் தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு குரோட்டன்ஸுங்க. இந்த மல்லித்தழை மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லி குளவிகள் வந்து கூடு கட்டிடுதுங்க. அது தெரியாமல் நம்ம தண்ணி விடும்போது கையில் பட்டுருதுன்னு சொல்லி நாங்கள் வெட்டி வெட்டி விட்டு க்ளீன் பண்ணியிருக்கிறோங்க. அதே செட்டு தான் இது ரெண்டுமே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரகங்க. இது வந்து ஒரே செடியில் மூணு விதமான கலர் வருங்க. ஒன்று வந்து பிளெயினாக இந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லோ ஷேடில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டார்க் க்ரீனில் இருக்கும். இது இப்படியே தான் வருங்க. இதுலேயே இன்னொரு ரகம் தான் இந்த செடிங்க. அது வந்து பிளெயினாக மூணு கலர் வரும். இது வந்து ரெண்டு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த செடி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அதுலேயே பாருங்கள் ஒரு கிளை வந்து ஃபுல்லாக க்ரீனாக வந்திருக்குது. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்சுலின் செடிங்க. இந்த சுகருக்கெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது வெறும் இலையாகவே நம்ம கடித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ந டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு புளிப்புத்தன்மை, அந்த நம்ம புளிய மரத்து இலை இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு இலை டேஸ்ட்டு கொடுக்குங்க இது. இந்த பூ பாருங்க மலர்ந்துருச்சு. நான் மொட்டை காமிச்சேன் இல்லைங்களா, அந்த பூ மலர்ந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கலரும் ரொம்ப ஒரு லுக்காக இருக்குது. வெங்காயம் வாங்கி வச்சதெல்லாம் இந்த மாதிரி முளை வந்துருச்சு. அதனால் நம்ம நட்டு வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு தான் ஏற்கனவே நான் அந்த ஊனி வச்சது ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். இப்போ இதெல்லாம் மண்ணில் நமக்கு மண் இடம் இருக்கிறதுனால ஊனி வைக்கலாங்க. நல்லா முளைச்சி வந்துடும். ஏற்கனவே நான் நட்டு வச்சது காமிக்கிறேங்க. நீங்கள்
தொட்டியில் கூட இதை நட்டு வைக்கலாங்க. க்ரோ பேக்கு, தொட்டி அந்த மாதிரி கூட மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருந்தால் போதும், நல்லா நம்மளுக்கு காய்ங்க நல்லா ஊறி வருங்க. இது நான் நல்லா கொத்தி விட்டுட்டு வச்சுருக்கிறேன் இந்த இடத்துல, அதனால் நல்லாவே வந்துருங்க எல்லாம். இந்த அளவுக்கு செழுப்பமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். கொஞ்சமாச்சும் நிழல் இருக்கணும்னாங்க. பாருங்கள், சேனக்கிழங்கு எப்போவுமே மண்ணில் ஒரு கிழங்கு விட்டுருவோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தழைஞ்சி வந்திருக்குன்ட்டு. அங்கங்கே இதெல்லாம் மண்ணில் அதுவாகவே ஒன்று மாதிரி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன கிழங்கு இருந்தால் கூட போதும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பாருங்கள். லாஸ்ட் வாட்டி நான் காமிச்சிருந்தேன் மஞ்சள் எவ்வளோ எடுத்தோன்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு செழுப்பமாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். தண்ணி நல்லா விடணுங்க. எங்களுது கொஞ்சம் நல்ல தண்ணி தான், அதனால் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஆசைக்கு ஒன்று ரெண்டு வீட்டிலே வளர்த்தா பார்க்குறதுக்கு நம்மளுக்கும் ஆசையாக இருக்குங்க.
மருதாணி பூ பாருங்கள் விட்டுருக்குது, நல்ல வாசமாக இருக்கும். பழைய கிளை ஒன்று பூ விடுறதுக்கோசரம் விட்டுருவோம். புதுசு வந்து இந்த வெட்டி விட்டதெல்லாம் எப்படி தழைஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இப்படி தான் எப்போவுமே நல்லா வருங்க. எங்களுக்கு யூஸ் பண்ணது போக மீதி கீழே தான் போட்டுருவோம். நிறைய தழைஞ்சு வந்துகிட்டே இருக்குங்க.
கொய்யா பாருங்கள், மரம் சின்னது தான், ஆனால் ஒரே கொத்தில் எவ்வளோ காய்கள் எடுத்திருக்கு பாருங்கள். கீழேயும் காய் இருக்குது.